Guys, welcome to our channel. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, சரியான முறையில் எப்படி யூடியூப்பில் shorts upload பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஃபோன் ஆன் பண்ணி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம். யூடியூப்குள்ளே போயிட்டு இப்போ நம்ம ஏதாவது ரீல்ஸ் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஏதாவது ஒரு ரீல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் ரீமேக் கொடுத்துக்கலாம். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் அந்த யூஸ் சவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் கேமரா இருந்தால் ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா இருந்தால் பேக் கேமரா யூஸ் பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் ஃபோனில் ஏற்கனவே வீடியோ ஏதாவது எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதை கூட ரீமேக் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. இது நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ. இப்போ உங்களுக்கு சாம்பிள் கட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கோம். இது இப்போ பேக் சைட் பேக் சைட்னா பேக் சைடு கொடுத்துக்கலாம், ஃப்ரண்ட்னா ஃப்ரண்ட் சைடு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஃபில்டர் ஆப்ஷன் இதில் இருக்குது. அப்போ நம்ம ஃபில்டர் வேணும்னா நம்ம வந்து ஃபில்டர் கொடுத்துக்கலாம். அப்போது அதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீடியோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபில்டர் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். அப்படியே இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டோம். இப்போ தம்ப்நெயில் இதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இதை நம்ம டான்ஸ் ஆடணும்ல, அதில் எது நல்ல ஸ்டெப்பாக இருக்கோ, அதில் ஃபேஸ் நல்லா கிளியராக தெரியுதோ அதை கொடுத்து டன் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து டைட்டில் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆடுற டான்ஸோட பாட்டோட ஃபஸ்ட்டு ஹெட்டிங் கொடுத்தாலும் சரி, இல்லை ட்ரெண்டிங் சாங் இந்த மாதிரி shorts இந்த மாதிரி ஹேஷ்டேக் கொடுத்து நீங்கள் அதில் வந்துட்டு கொடுக்கணும். மூணோ நாலோ ஹேஷ்டேக் கொடுத்துக்கலாம் அதுக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, இதை வந்து பப்ளிக் பண்ண வேண்டாம், அன்இன்ஸ்டாலே வைங்க. கமெண்ட் பாக்ஸ் அது பக்கத்துலேயே இருக்கும். அது கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், அது தேவைப்படலைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா யுவர் வீடியோஸுங்கிற இடத்துல போய் பாருங்கள். நம்ம வீடியோ வந்துட்டு ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கும். அப்புறம் அது நம்பர்ஸ் ஃபுல்லாக கவுண்ட் ஆகி ஹண்ட்ரட் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக அப்லோட் ஆயிரும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மொத்தமாக யூடியூப்பை விட்டு வெளியில் வந்துட்டு இப்போது நம்ம ஒய்டி ஸ்டூடியோ வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம டேஷ்போர்டில் பாருங்கள், நம்ம முன்னாடியே நம்ம வீடியோ முன்னாடியே தெரியும் பாருங்கள். shorts இல் நம்ம வீடியோவாக இருந்தால் வீடியோ, இல்லை shorts ஆக இருந்தால் shorts இல் முன்னாடி தெரியும். இப்போ எடிட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து தம்ப்நெயிலாக கொடுத்துட்டோம்ல, இப்போ டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நம்ம சாங்காக இருந்தால் சாங்கு, இல்லை லாங்குவேஜாக இந்த லாங்குவேஜ்னு கொடுத்து பத்து டிஸ்கிரிப்ஷன் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம டிஸ்பிளேல இதாகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹேஷ்டாக் கொடுத்து அந்த மாதிரி நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்ம செட் பண்ணிக்கணும். அது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இனி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எப்படி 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 பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன் நான். நம்ம வீடியோ சம்மந்தப்பட்ட மாதிரி டேக் கொடுக்கணும். அப்போ தான் ஆளுங்க சர்ச் பண்ணும்போது நம்ம வீடியோ வந்து முன்னாடியே வரும். அப்போ நம்ம வீடியோ எடுத்து அவங்க ரீல்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை ரீமேக் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு வீடியோலேருந்து ஒரு கிளிப்ஸ் கிளிப்பிங் எடுக்கிறதுக்கோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியூஸும் வந்து நம்மளுக்கு அப்போ தான் கூடும். ஏன்னா ச சர்ச் பண்ணுவாங்கள்ல, அப்போ கிடைக்கும்ல நம்ம வீடியோ, அதனால். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, இப்போது நம்ம வந்து அன்லிஸ்ட்டை போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா நம்ம வீடியோவை, அதை பப்ளிக் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோ சேவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஷ்போர்டில் பாருங்கள், நம்ம வீடியோ வந்து கா காமிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். சரி, இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.